மகாலட்சுமியை போற்றும் சமஸ்கிருத துதியின் தமிழாக்கம் இது. இத்துதியை தினமும் பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் சொல்வோர்க்கு சந்தோஷமும் செல்வமும் கிடைக்கும், வாழ்க்கை மேம்படும், அஷ்டலட்சுமியின் அருள் இல்லத்தில் பெருகும் என்பது வரலாறு. இத்துதியை எப்படி சொல்லணும், செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வணக்கம் நண்பர்களே, உங்கள் மேச்சேரி ராதாகிருஷ்ணன். மகாலட்சுமி திருஉருமுன் தினமும் காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி தங்களால் இயன்ற அளவு நைவேத்தியம் வைத்து அஷ்டலட்சுமிகளை நினைத்து வணங்க வேண்டும். தங்களின் வணக்கத்தை சொல்ல வேண்டும். எளிமையான முறைதான் இது. கவனமாக இந்த வார்த்தைகளை கேளுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வணக்கத்தை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அகில சராசரங்களுக்கும் ஈஸ்வரி, லோகநாயகி, உலகின் ஆசையை தீர்த்து வைக்கும் தேவியே உன்னை வணங்குகின்றேன். உன் திருவடியில் என் சிரந்தாழ்ந்த வணக்கம். அண்டம் முழுதுக்கும் ஆதாரமாய் விளங்கும் சண்டிகேஸ்வரி, மாயரூபியாய் அண்டத்திற்கு வித்தாக விளங்கும் தேவிக்கு வணக்கம். சகல ஜீவன்களின் புத்தியாய் ரூபியாய் வாழும் ஈஸ்வரி, ஜீவன்களை மாயையால் மயக்கும் தேவிக்கு வணக்கம். சர்வ மங்கள ரூபிணி, சர்வ காம பிரபாயினி, சர்வலோக சங்கரி, சர்வசாசி தேவிக்கு வணக்கம். முக்கண்ணன் ரூபிணி, ஜகத்காரிணி, படைத்து காத்து அளிக்கும் அதிகாரி தேவி வணக்கம். சங்கும் சக்கரமும் கதையும் ஏந்திய பங்கஜநாப ரூபிணி பராசக்தி தேவி வணக்கம். பிரம்மா விஷ்ணு ருத்ரனின் அம்சமான பிராமி வைஷ்ணவி ருத்ராணி இந்திரனின் கந்தன் சாரா மைத்ரி குமாரி தேவி வணக்கம். நாராயணன் அம்சமாய் நரசிம்மமாய் வராகியாய் ரூபியாய் அகிலத்தின் அசுர சக்திகளை சம்காரம் செய்திட வந்த தேவி வணக்கம். சண்டமுண்டம் வதம் செய்த பராசக்தி அண்டம் நடுங்க வந்த சாமுண்டி தேவிக்கு வணக்கம். சிவசரூபியாய் அசுர சம்ஸ்காரம் செய்த பவநாசினி அகோர ரூபியாய் வந்த தேவி வணக்கம். கையும் காலும் கண்ணும் மூக்கும் முகமும் சிரசுமாய் மெய்யில் வாழும் மகா மாயை ரூபிணி சக்தி தேவி வணக்கம். உலோக சுரூபங்களை எல்லாம் சேர்த்து உனது ரூபமாய் உருவெடுத்த துர்கா தேவி வணக்கம். சௌமிய வதனத்தில் கருணை நயங்களோடு காவியங்கள் கொடுத்து காப்பாற்றும் காத்தியாயினி தேவி வணக்கம்.
பொல்லா அசுரர்களை கொல்ல கோர ரூபமாய் வீரப்பல்லுடன் கையில் சூலம் ஏந்தி வந்த காளி தேவிக்கு வணக்கம். உன்னை நம்பும் பக்தர்களின் கஷ்டங்களை ரோகங்களை தீர்த்து கேட்டதை கொடுக்கும் ஈஸ்வரி தேவி வணக்கம். சர்வலோகத்துக்கு ஆசியும் சர்வ சத்துருக்களுக்கு நாசத்தையும் தந்து கர்வம் வரமா வராமல் காத்து ரட்சிக்கும் தேவி வணக்கம். அபாயம் ஏதும் ஏற்படாமல் தாபம் ஏதும் அறியாமல் என் குடும்பத்தை நீயே காக்க வேண்டும் தாயே. இன்றளவும் காத்து ரட்சிக்கும் மங்கள ரூபிணிக்கு வணக்கம். சங்கர நாராயண ரூபிணி சங்கரி பரமேஸ்வரி, உன் மலர்பாதங்கள் பற்றி எந்நேரமும் உன்னை நினைக்கும் பக்தியை தர வேண்டும். தேவதேவியே, உன் பொற்பாதங்களுக்கு என் வணக்கம். இந்த முறையில் மகாலட்சுமி துதியை தினமும் சொல்லி வாருங்கள். இல்லறம் மேம்படும், வாழ்வும் சிறக்கும். உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி குடியேற வேண்டும் என்று வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் மேச்சேரி வே ராதாகிருஷ்ணன்.